Welcome to Trade with Technical channels. நான் செபி ரிஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் கிடையாது. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸுக்கோசரம் தான். 7-11-2025க்கான மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி சார்ட் வைஸ் பார்ப்போம் வாங்க. இன்று நிஃப்டி ட்ரேடான ஹை பார்த்தீங்களா 25,787. அதே லோ பார்த்தீங்களா 25,578. ஒரு 200 பாயிண்ட் டவுன் ஆகிருக்கு. டே கேண்டிலில் பார்த்தீங்களா ஒரு medium range bearish candle form ஆகிருக்கு. குளோபல் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் யூஎஸோட டவ் வந்து பார்த்திங்களா ஒரு 167 பாயிண்ட் டவுனில் ட்ரேட் ஆகிருக்குது. S&P 500 ஒரு 50 பாயிண்ட் அண்ட் நாஸ்டாக் வந்து 1%க்கு மேலே டவுன் ஆகிட்டு இருக்குது. யூரோப்பியன் மார்க்கெட் பெரும்பாலும் பார்த்திங்களா 1% கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த டவுனுக்கு காரணம் பார்த்திங்கன்னா அந்த கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி இருக்கு இல்லைங்களா, ஒரு கோல்டுமேன் சாக்ஸு அண்ட் மோர்கன் ஸ்டான்லி, இவங்க வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாக குளோபல் மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15% டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கார்ப்பரேட் ஏர்னிங்ஸ் ஃபுல்லாகவே எல்லாம் மிக்சடாக தான் வந்துட்டு இருக்குது. பெரும்பாலும் ஒரு 2 கம்பெனி ரிசல்ட்டு பாசிட்டிவ் கொடுத்தா 2 கம்பெனி நெகட்டிவ் ரிசல்ட்டு கொடுக்குறாங்க. ஸோ இதன் காரணமாக ஏசியன் மார்க்கெட்டும் டவுன் ஆணுச்சு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம இந்தியன் மார்க்கெட்டும் ரியாக்ட் பண்ணுச்சு. காலையில் ஓப்பன் ஆனதுலேருந்து ஒரு செல்லிங் தான், எந்த இடத்துலையுமே சப்போர்ட் எடுக்கல. 1 ஹவர் சார்ட்டில் 25,690 அப்படிங்கிறது ரெசிஸ்டண்ட். ஒருவேளை ரெசிஸ்டண்ட் 25,690 பிரேக் ஆனுச்சுன்னா ஃபர்தராக ரெசிஸ்டன்ட் நம்பர் 2 25,801 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்களா, ஃபெட் மீட்டுக்கு அப்புறம் மார்க்கெட் வந்து கண்டினியூஸாக ஃபாலோ ஆகிட்டே இருக்குது. எந்த ஒரு இடத்துலையுமே சப்போர்ட் எடுக்க மாட்டேங்குது. அதுக்கான பாசிட்டிவ் நியூஸ் எதுவுமே இப்போதைக்கு இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சப்போர்ட் பார்த்தலாம். சப்போர்ட் 1 பார்த்திங்கன்னா 25,510. இந்த இடம் சப்போர்ட் எடுக்குதா இல்லை ஃபர்தராக டவுன் ஆகுதா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 6th November அன்னைக்கு தெரியும். அதே மாதிரி நாளைக்கு பார்த்திங்கன்னா 5th November Guru Nanak Jayanthi அப்படிங்கிறதுனால மார்க்கெட் ஹாலிடே. கமாடிட்டி மார்க்கெட் மட்டும் ஈவினிங் செக்ஷன் இருக்குது 5 o'clock மேலே. அதே மாதிரி மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வைஸ் பாருங்கள். கால் சைடு அதிகமாக இருந்துச்சுன்னா செல்லிங்க்கு போங்க. அதே மாதிரி புட் சைடு அதிகமாக இருந்தால் பையிங்க்கு பாருங்கள். அதே மாதிரி பெரும்பாலும் இண்டெக்ஸ் ஒரு 2 செக்டாரை தவிர மீதி எல்லாமே டவுனில் தான் இன்றைக்கி க்ளோஸ் ஆனுச்சு. கன்சியூமர் டியூரபிள் அண்டு பார்த்திங்கன்னா டெலிகாம் செக்டர் இது ரெண்டு மட்டும் தான் பாசிட்டிவ்லி ட்ரேட் ஆனுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சப்போர்ட் லெவல் 2 எங்கே ஆக்ட் ஆகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சப்போர்ட் 1 பிரேக் ஆனுச்சுன்னா அடுத்த சப்போர்ட் பார்த்திங்கன்னா 25,345 இருக்குது. இதுதான் இப்போதைக்கு இருக்கிற மார்க்கெட் நிலவரம். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுமைக்கும் பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி.